புலம்பெயர் தேசத்தில் இருக்கும் முன்னாள் போராளிகள் ஒரு சிலர் இணைந்து தமிழில் தேசிய தலைவர் கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் முள்ளிவாய்க்காலில் அதாவது இறந்து விட்டதாக ஒரு அறிக்கையொன்று வெளியிட்டிருக்கிறார்கள் தலைவருக்கு வந்து அஞ்சலி செலுத்த இருப்பதாகவும் ஒரு உத்தியோகபூர்வமான அறிக்கையை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள் இது தொடர்பில் உங்களுடைய கருத்து என்ன

ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் விருது யுத்தத்தில் விடுதலை புலிகளுடைய தலைவர் பிரபாகரன் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டதாகத்தானே இலங்கை இராணுவம் அறிவித்திருக்கிறது சில நேரம் அதன் அடிப்படையில் தான் அவர்கள் அந்த நடவடிக்கையை முன்னெடுக்கிறார்களோ ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் இவர்கள் முதலாக அந்த 16 தர்மங்கள் இன்னைக்கு இந்த அறிவிக்கிறீங்கல்ல நீங்கள் என்ன ஆதாரம் அதாவது இந்த ராணுவத் தலைவர்கள் சொன்ன பெரியங்களதுல மேலதிகமாக என்ன தகபல என்ன ஆதாரங்களை வெச்சு ஆதாரம் இல்லே ஒரு தெரிஞ்ச விஷயம் அந்த சேகுவரா ஒரு கட்டத்துல பனஞ்சு உரகான குரங்கே பெரிய அதிரி பண்ண ஒருத்தர் இல்லை. அப்ப அவிகிட்ட இருந்தானால ஆறாகனால சூட்டு கொண்டவர் யார்? அவர் போய் காரோட காரின் ரெண்டளத்து நின்றவர். அந்த பாலைவனத்துல குடிச்சி அடைஞ்சிவேண்ட. அத்தனை ஆதரங்களோடையும் என்ன சொன்னால் காற்று கூட முடியாத இடங்களுக்குள்ள ஒரு தேசிய

ನಮ್ಮ ಮಗಳು ಕೊಟ್ಟು ನಮ್ಮ ಮಗಳಿಗೆ ಗಾಡಿ ಕೊಟ್ಟು ಹೋಗಿದ್ರೆ ಈಗ ಅಂತ ಹೋರಾಲಿ ಎಂದು ಸೊಲ್ಲಿಕೊಂಡು ಕೊಲಂಬಿಯ ಕಂತದಲ್ಲಿ ಓಡಿ ಪೇರಿದ್ರೆ ಅವರು ಸಿಲ ಕಲಿಸ್ತಾರೆ ಅಂದ ಮಕ್ಕಳ ತೆರೆಯಲ್ಲಿ ಬಿಟ್ಟು ಓಡಿ போராளியல இருந்தவங்க தரட்டையும் கூபியையும் கலட்டி எடுத்து கொண்டு எடுத்த சத்தியப்பிரமாணத்தை காத்து பரக்க விட்டு கோளைய காத்து விட்டு நாட்டை விட்டு அந்த வச்சு அரசியல் ரீதியாக தமிழ் மக்கள் தங்களுடைய இலக்கிய அடைவதற்கு எப்போதெல்லாம் ஒன்று சேர்கிறார்களோ அந்த தருணத்திலெல்லாம் புலம்பெயர் நாட்டிலிருந்து துவாரகா இருப்பதாகவும் மாபீர நாளுக்கு உரியாற்றுவதாகவும் தலைவர் இல்லை என்றும் ஒரு அறிவிப்பு அண்மை காலமாக வந்து கொண்டிருக்கின்றன இவ்வாறான பின்னணியில் சர்வதேச புலனாய்வுத் துறையினர் செயற்படுகிறார்களா சர்வதேச புலனாய்வு

साला तू जत्ता मुझे एक What? தமிழ் மக்கள் தங்களுடைய அடுத்தகட்ட அரசியல் நகர்வை மேற்கொண்டு செல்கின்ற இந்த காலப்பகுதியில் இந்த புலம்பெயர் நாட்டில் இருந்து இந்த அமைப்புகள் திடீர் திடீரென்று இந்த அறிவிப்பை வெளியிடுவதற்கான காரணம் என்ன குறிப்பாக நீங்களும் புலம்பெயர் தேசத்தில் இருந்தவர்கள் இருந்தவர் உங்களுக்கும் இந்த அமைப்புகளை பற்றி இந்த அமைப்பில் இருப்பவர்களை பற்றி உங்களுக்கு நன்கு தெரியும் உண்மையில் இவர்களுடைய நோக்கம் தான் என்ன உண்மையான நோக்கம் என்னன்னு சொன்னால் இவர்கள் இதுவரைக்கும் அவர்களாருமே வேலை எதுவும் போகல அப்பா ஈவினர் நோக்கள என்னன்னு சொன்னா எழுது பணம் ஜாமாதிரியவன் அப்பா ஈழ வழிகளத்துல பொருளை உடலாய சக்திகளுக்கு எந்த விஷயம் பண்ணுறதுல்ல அவர் வந்து தமிழ் மக்கள் ஒரு பொழுதும் கழிச்சு கொண்டு வருவான் கொஞ்சமா மட்டும்பா அவர் வந்து விடுதலைக்காக போராடப்பான் அது அரசியல் வழி அறமலியா இருக்கட்டும் அவர் எந்த மழையாக இருக்கட்டும் எந்த மலையமாக போராடக்கலாம் அவங்க தொழில் அடைகிறாங்க ஆகவே இந்த பணத்தாச பிடிச்ச புலி வேஷம் போட்ட இந்த நவியம அவர்களை தொலை வச்சு பயணம் பாருங்க எந்த